என்னல அவளை கெட்டணும் கெட்டணும்னா இப்ப பெறப்படாம இருக்க?
பாரு, நான் சொல்லிட்டு போயிருக்கான், இன்னும் கிளம்பாம இருக்கான்.
அங்க பொண்ணு வீட்ல எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. இப்ப நம்ம போகலன்னா நாத்திருவாவ.
டேய் மாப்பிள்ள கிளம்பிட்டியா?
இவன் ஏன் ஒரு மாதிரியா உட்கார்ந்திருக்கான்? இவன் சொல்லிதானே அந்த வீட்ல பொண்ணு பக்கத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கான்.
வந்துவான்க்கா. டேய் என்னடா இன்னொரு நாள் போவோமே.
என்ன சின்ன நாள் பொண்ணுமா? இங்க பாரு, உன் அத்தை பத்தி தெரியல.
இல்ல எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, அதான் இன்னொரு நாள் போலாமான்னு கேட்டேன். நான் இதனாலதான் அந்த பொண்ணு கேட்காமலே இருந்தேன். நீ விட கடைசி நேரத்துல ஏதாவது பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அப்பா டென்ஷன் ஆகாதீங்கப்பா, நான் உன்கிட்ட பேசி வர சொல்லுதேன். அதெல்லாம் உனக்கு கல்யாணத்துக்கு விருப்பம் தான்.
நீ தானே பொண்ணு கல்யாணம் சொன்ன?
அக்கா அவன் வருவான்க்கா, இப்படி ஆளுக்கால பேசினா அவன் தலைவலிக்கு நாம்ல.
ஏய், ஏழு மணி ஆகுது, இனி எப்ப பரட்டு போவ?
அக்கா போலக்கா, டென்ஷன் ஆகாதீங்க. சரி எல்லாரும் வேன்ல போய் ஏறுங்க, போங்க போங்க. இவன் தாமரை தட்டை பூரா எடுத்துட்டியாமா?
எல்லாத்தையும் வேன்ல ஏத்தாச்சு, இவன் தானே பெறப்படவே இல்லையே.
நான் வருவான், நீங்க எல்லாம் ஏறுங்க ஏறுங்க, வண்டியில ஏறுங்க, எல்லாரும் ஏறுங்க, போங்க போங்க.
என்னக்கா நேராவது நம்ம கிளம்புவோமா? அத்தைக்கு வேற சப்பாத்தி போட்டு கொடுக்கணுமே. இல்ல இல்ல, ரெண்டு பேரும் ஒய் கொடுக்க போயிருக்காள, வரட்டும். ஏன்டி நீ சோகமா இருக்க? என்ன சடங்கு வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம கூட்டு போன? இவ்ளோ கூட்டம் இருக்குது. எப்ப பந்தி போல மணி ஏழு தானே ஆகுது, எப்படி எட்டு ஒன்பது மணி ஆகும் பந்தி வைக்கிறதுக்கு. அதுக்காக சாப்பிடாம போவாவ. இடி உனக்கு சாப்பாடு தானே வேணும்? வீட்ல இதே மாதிரி சாப்பாடு இருக்க மாட்டி. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இங்கதான் சாப்பிடணும். அக்கா கூட அரை மணி நேரம் ஆகுமா? இருந்து சாப்பிட்டுட்டே போவோம்க்கா. அங்க கிஷோர் கிளம்புறான்ல, தேன்மொழிக்கு இங்க இருக்க முடியுமா? ஆமால, அதுக்காக வேணா வாரேன். இங்க நம்ம போறதுக்குள்ள கிஷோர் போயிருவானோன்னு பதட்டத்துல நிக்கா. அதுக்காக வீட்டுக்கு சீக்கிரம் போகணும். ம் சரிங்கக்கா. அக்கா அங்க பாருங்க, இவளையுமா சடங்கு வீட்டுல கூப்பிட்டுருக்காங்க. ஒரே ஊர்ல கூப்பிட்டுருப்பாங்களா இருக்கும். இதுக்காக நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்க்கா, வாங்க போலாம். இவன் மூஞ்சில முழிச்சாலே உருப்படாது. செம்பொலி அக்காவும் தேன்மொழி எங்க போனாங்க? மொய்ய கொடுக்க போறேன்னு சொன்னாங்க, இன்னும் வராளுவ. இம்மா எல்லாம் போட்டோக்கு வாங்க, இங்கேயே நின்னுட்டு இருக்கியா? வேற இல்லையக்கா, நீங்க போங்க. சாப்பிட்டல எப்படி? இல்ல இல்லக்கா, சாப்பிடுறோம், மெதுவா சாப்பிடுறோம். செம்பகவல்லியும் தேன்மொழியும் வந்தாங்க, அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவங்க வந்து நான் போட்டோக்கு வரேன்க்கா. பாத்தீங்களா யாரோ மாதிரி வந்து நிக்கியல. ஐயோ இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கா, நீங்க கூப்பிட்டா நாங்க வரணுமா? சரி வாங்கல, ஸ்டேஜுக்காக வாங்கல. வரேன்க்கா வரோம். நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, ஏன் கூட வாங்க. சரி வாங்க வாங்க வாங்க. அக்கா நீங்க வந்துக்கவங்கள கவனிங்கக்கா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்கக்கா. இல்ல நீங்க ஒரு மாதிரியா இருக்கியா, எனக்கு சங்கடமா இருக்குது. ஐயோ கூட்டமா இருக்குலக்கா, அதனால தான், வேற ஒண்ணும் இல்லக்கா. வேற ஒண்ணும் இல்லல்ல. ஐயோ இல்லக்கா, நீங்க சடங்கு வேலையை பாருங்க, ஒண்ணும் இல்லக்கா. நிஜமா போட்டோ எடுக்க வரணும். ஆ சரிங்கக்கா, நான் முன்ன போறேன் வாங்க. நீங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்க. அதான் சரி. ஐயாக்கா நிஜமாவே பின்னாடியே வரேன்க்கா, நீங்க போங்க. அப்ப வாங்க. வரேன்க்கா, வாங்க வாங்க. ஏன்டி அதான் உன் செல்லு என் செல்லு அவ செல்லு எல்லாத்துலயும் போட்டோவா எடுத்து வச்சிருக்கேன், இதுலயும் எடுக்கணும் மாட்டி. சடங்குட்டுக்கு வந்துட்டு போட்டோ எடுக்காம போனா சாப்பிடதான் ஒண்ணு இல்ல, போட்டோவாவது எடுக்கண்டாமா?
சீக்கிரம் வாங்க. டேய், ரெண்டு தெரு நின்னு சொன்னீங்க, நீங்க பாட்டுக்கு கூட்டு வந்துட்டே இருக்கீங்க. அப்படிதான் போகணும். அப்படிதான் போகணுமா? டேய், இந்த தெருக்கு தான் வரும்னா நம்ம பாட்டி வீட்டுல இருந்து ஸ்ட்ரைட் அந்த தெருக்கு வந்திருக்க வேண்டியதுதானடா. எதுக்குடா இத்தனை தெரு சுத்தி கூட்டு வந்தீங்க? நாங்க தெரு அப்படிதான் வருவோம். டேய், நீங்க விளையாடுறதுக்காக சுத்தி சுத்தி கூட்டு வருவீங்க. நான் அவசரமா போகணும்னு சொன்னேன், என்னையும் வேற அப்படி கூட்டு வருவீங்க. சரி ஆதிரக்கா, அழாம வாங்க. சரி, இனி எத்தனை தெரு இருக்குது? இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சம் தான். ஏ டிஃபனி, இந்த வழியா பிச்சுக்கிட்டு போமா? வேணாம், அங்க முள்ளு கிடக்கும். மழை பெஞ்சு தண்ணியா வேற கிடக்கு. வேண்டாம், இங்கடி போனா சீக்கிரம் போயிடலாம், வா. டேய், அங்க சவுதியா கிடக்குடா, என்னால வர முடியாது. தரண்மா வீட்டுக்கு போகணுமா வேண்டாமா? போகணும். அப்ப வாங்க. தரண்மா வீட்டுக்கு போகணும்னு சவுதி கூட பார்க்க மாட்டேங்காவல. டேய், பாம்பெல்லாம் கிடக்காதுல்ல? சே சே, அப்படியே கிடந்தாலும் தண்ணி பாம்பு தான் கிடக்கும், ஒண்ணும் செய்யாது, வாங்க. தண்ணி பாம்பா? ஆதிரக்கா, அது ஒண்ணும் செய்யாது, வாங்க. ஐயோ, எப்படி ஷார்ட் கட்டா கூட்டு வந்துட்டேன் பாத்தீங்களா? ஏன்டா இப்படி பாடா படுத்துறீங்க? ஆ கல்லு, ஆ கல்லு குத்திட்டேன். டேய், எனக்கு செப்பல் போட்டே நடக்க முடியல, நீ செருப்பே இல்லாம எப்படிடா நடக்கீங்க? ஆ. டேய், நல்ல வழியா கூட்டிட்டு போங்கடா, இது என்னடா வழி? வாங்க வாங்க, இந்த தெரு தான். அப்பா, இந்த தெரு தானே? ஆமா வாங்க. கொடை மாமா, எங்க அம்மையும் கொடை எடுக்கணும் நாம, எங்க வீட்டுக்கிட்ட போங்க.
என்ன தம்பி? ஆ சரி தம்பி.
டேய், அத்தை உங்ககிட்ட சொன்னாங்களோ? முன்னாடி சொல்லி வச்சிருக்காங்க, கொடைக்காரன் வந்தா சொல்லினு. ஓ, அந்த அளவுக்கு பெரிய மனுஷனா நீங்கெல்லாம்.
விலை கட்டு நீங்க என்னடா பண்ண போறிய?
சொல்லுங்களே.
முப்பத்தஞ்சு ரூபாடா.
முப்பத்தஞ்சு ரூபானா?
நான் உங்க அம்மா கிட்ட வித்துக்கிட்டேன், நீங்க போங்கடா.
சொல்லுங்க மாமா. முப்பத்தஞ்சு ரூபானா? டேய், தேர்ட்டி ஃபைவ் டா. தேர்ட்டி ஃபைவ்னா அப்ப எதுக்குடா கொடை வேலையை கேட்டிய? சும்மா தெரிஞ்சுக்கலான்னு. போங்கடா, படுத்தாம போங்கடா. சரிக்கா, கோபப்படாம வாங்கக்கா. ரோட்ல நிக்காதீங்க, இங்க வாங்க. டேய், அந்த தெரு தான்டா சொன்னீங்க. அந்த இருக்குல, அந்த வீடு தான். இந்த வீடு தானா? ஆமா, இங்க தான் மாடெல்லாம் கட்டி போடுவாங்க. டேய், வீடுன்னு சொன்னீங்க. வீடு இருக்குது, மாட்டு தொழுவம் இருக்கு. ஐயோ, இவனுக்கு ஏமே மாடு ஆடுதான். ஆ டேய், நம்ம செத்தண்டா.
எப்படி ரோட்ல அலைதானே பத்திலா?
அப்பா, ஒண்ணும் இல்லப்பா,
என்ன என்ன எல்லாம் இங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குதே.
சும்மாப்பா. ஐயோ போச்சுது, என்ன போட்டு கொடுக்க போறானுவ. அப்பா,
என்ன
மாமா,
மாமாவா? மாமாவா?
சாரி மாமா, நான் தான் ஊரை சுத்தி பார்க்க ஆசைப்பட்டேன். பாட்டிட்டு சொல்லிட்டு தான் வந்தோம்.
அப்படியா?
ஆமா மாமா, நான் தான் கூட்டிட்டு வந்தேன். ஆதிரக்கா நம்மள காப்பாத்திட்டாளே. இல்லன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு நாம சட்னியா போயிருப்போம்ல. இத்தனை நாள் வெளியில வந்திருக்கோம், என்னைக்குமே நம்ம சிக்கினது இல்லையல. இன்னைக்கு என்னால இப்படி சிக்கிக்கிட்டே இருக்கோம், நம்மளுக்கு நேரம் சரி இல்லையில. ஒண்ணும் இல்லப்பா. சாரி மாமா, நாங்க வேணா வீட்டுக்கு போயிருந்தோம்.
இல்லம்மா, சுத்தி பார்த்துட்டே வா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இவங்களுக்கு இந்த ஊர்லாம் அத்துப்படிதான்.
போலீஸ் இவங்கள பத்தி
எங்களுக்கு எல்லாம் தெரியும். இவங்க ஊரே வித்துதான் வச்சிருக்கானுவ. ஆனா வீட்டுல வாசப்படி தாண்டவே மாட்டேன் பாருவேன். இவனுக்கு இந்த தெருவு ஊரெல்லாம் அத்துப்படி. எங்களுக்கு தெரியாதெல்லாம் இவனுக்கு தெரியும். தெரு தெருவா சுத்தி கட்டிருப்பானுல.
ஆமால ஆமா மாமா,
மதியம் இந்த தெருக்கு வந்துடலாம், ஆனா பத்து தெரு சுத்தி கட்டிட்டு வந்திருப்பானுல. எல்லாம் நமக்கு தான் தெரியல மாதிரியே பண்ணுவானுங்க.
நம்ம நேரம் அங்கேயே கூட்டு வந்திருக்கணும். நம்மளும் தெரு தெருவா கூட்டு வந்து தப்பு தான். ஆமா மாமா, நாலஞ்சு தெரு சுத்தி தான் இந்த தெருக்கு கூட்டு வந்திருக்கானுவ.
சரிம்மா, அவனை கூட சுத்திட்டு வா.
ஆ சரிங்க மாமா.
வீட்டுக்கு பாத்து வா.
ஆ சரிங்க மாமா. டேய் நில்லுங்கடா. ஏண்டா ஒரு தெரு தாண்டாலே இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம், என்ன அஞ்சு தெரு தாண்டி கூட்டு வந்திருக்கிய? எங்களுக்கு ரெண்டு மூணு தெருக்கு போக வேண்டியது இருந்தது, அதான் கூட்டு வந்தோம்க்கா. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்கிறதுக்கு என்ன பத்து தெரு சுத்தி கூட்டு வந்திருக்கிய. சரிக்கா, கோபப்படாதீங்கக்கா. அத தரன் மாமா வீடு வந்துட்டல. இது தரன் மாமா வீடு இல்ல, தொழுவு. எனக்கு நல்லா தெரியும். வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கடா. தரன் மாமா இதுல இருந்து நான் பைக்ல விட்டுட்டு கூட்டு போவாங்க. அங்க என்னடா பாக்குற? தரன் மாமா பைக் நிக்கான்னு பாக்குறேன். இங்கதான் நிக்காங்களா? ஆமா, எதுக்கு வேன்ல நிக்குது? வேனா தெரியாதா? கல்யாணத்துக்கு அதான் போவோம். அதான் சூப்பரா இருக்கும், பாட்டுலாம் போடுவாங்க, டான்ஸ்லாம் ஆடலாம். ஓ அப்படியா? சரி சரி, வாங்க வீட்டுக்கு போவோம். ஆ சரிடா. டேய், நான் உங்க வீட்டுக்கு வந்தா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா? நாங்க கூட்டு வந்தோம்னு சொல்லுவோம்ல, ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. வாங்க வாங்க வாங்க. பயமா இருக்குடா, முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்கு போனா. அது நம்ம சொந்தக்காரங்க தானே. சொந்தம் தானா? ஆமா. நீங்க வாங்க. சரி, நீங்க முன்ன போங்க, நான் வாரேன்.
ஏய் கிஷோர் மதன், ஏய் கிஷோர் மதன், என்னடா ராத்திரி ஆகுது இப்போ வந்திருக்கீங்க?
சத்தியம் பண்ணிருக்க போட்டு கொடுத்துறாத.
என்னடா ரெண்டு மொழியுமே சரியில்லையே.
இல்ல மாமா, உங்களை தான் சும்மா பார்க்கலாம்னு வந்தோம்.
என்னடா சொல்றீங்க? ஆதிரக்கா?
டேய், சத்தியம் பண்ணிருக்க முனியாண்டி வந்துருவாமல. இல்ல மாமா, சும்மா தெருவெல்லாம் பார்க்கணுமா ஆதிராக்காக்கு, அதான் வந்தோம். அதான் உங்க வீட்டையே பார்க்க வந்தோம்.
ஆதிரா வந்திருக்காளா? அட யாரு? அட நம்ம அன்னக்கிளியக்கா பேர பிள்ளைல வந்திருக்காவ. ஏம்மா தாய் எங்க வா. என்ன பேர பிள்ளைல தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கிய? வாங்க வாங்க. ஏ தாத்தா உங்களுக்கு பிஸ்கட்டு சாக்லேட்ல எடுத்துட்டு வரேன்.
டேய் கிஷோர் மதன், டேய் உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டா வந்திருக்கீங்க. அப்பா, பொண்ணு பார்க்கறதுக்கு மூணு பேர் குறைஞ்சது, இவங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
என்னம்மா?
இன்னும் ஒரு ஆள் வந்தா நல்லா இருக்கும். எங்க போறோம்? மாமாவுக்கு பொண்ணு பார்க்க போறோம். அப்படியா? ஆமா, இன்னும் ஒருத்தர் மட்டும் வரட்டும், வந்தனா போயிடலாம். அது யாருடா? நம்ம ஆதிரக்கா. இருங்க, ஆதிரக்கா. வாமா. ஆதிரக்கா, இதான் தருண் மாமா வீடு. வாமா உட்காருமா. இல்ல பரவாயில்ல, அந்த கடவுள் தான் உன்னை அனுப்பி வச்சிருக்காரு. இங்க ஒரு ஆளு கம்மியா இருக்க, எப்படிதான் நல்ல காரியத்துக்கு போகன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா நீ ஏன் வந்திருக்க? என்னப்பா பிள்ளை வளர்த்திருக்கீங்க? அந்த பொண்ணை வான்னு கூப்பிடாம அவன் பாட்டுல உள்ள போறான்.
அவன் நடவடிக்கையே இன்னைக்கு சரியில்லை.
அந்த பொண்ணு என்ன நினைப்பா? நான் அந்த பொண்ணை கூட்டிட்டு இருக்கேன், இவன் பாட்டுல உள்ள விட்டுன்னு போறான். சரி வாங்க வைங்கன்னு சொல்றானான்னு பாருங்க. அந்த பிள்ளை தைக்கு தெரிஞ்ச என்னத்துக்கு ஆவறது?
சரி சரி இரு, நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன். இருமா, மாமனுக்கு கலர் ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
இல்ல வேண்டாம். காஃபி குடிக்கியா? இல்ல ஒண்ணு வேண்டாம். சரிம்மா உட்காரு. ம் சரி. இல்ல இருந்தாலும் போனாதான் எல்லாம் தருவான்னு நினைக்கேன். அதான் நான் சட்டை போட்டுட்டு வந்திருக்கணும். டேய் கிஷோர் மதனே, நீங்களும் சோபால உட்காருங்க. சித்தி உங்களுக்கு பிஸ்கட் சாக்லேட் எல்லாம் எடுத்துட்டு வரேன். அப்ப சரி, நாங்களும் உட்காரட்டுமா? அண்ணா பெரிய வில்லன் இல்ல நீங்கெல்லாம். போங்க போங்க. ஊருக்கு உங்களை மாதிரி ரெண்டு பேர் இருந்தா போதும்ல, வேற யாருமே தேவை கிடையாது. அப்படியே சித்தி? ஆமா, சமத்துகளா போய் உட்காருங்க. பாத்தீங்களாப்பா அன்னைக்கு ஏத்த பேர பிள்ளை?
பாரு அம்மா, இதுதான் அந்த காதாம்பரியோட பொண்ணுமா.
தெரியும்பா.
தெரியுமா?
ஆ தெரியும்பா. இருமா, ஏதாவது எடுத்துட்டு வரேன். சரிப்பா, அந்த பொண்ணு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும், நம்ம உள்ள போலாம் வாங்க.
ம் சரிம்மா.
எங்களையும் சோபால உட்கார சொல்லிருக்காங்க. நாங்களும் விருந்தாளி தான். எங்களையும் பத்திலா உட்காரலாம் சொல்லிட்டாங்க. ம் சரிங்கடா. எங்களுக்கு இப்ப சாக்லேட் பிஸ்கட் எல்லாம் கொடுப்பாங்களாம். நாங்களும் விருந்தாளி தானே. சரிங்கடா. என்னடா சாதாரணமா சொல்லுதாவ, நமக்கு மரியாதை எல்லாம் கொடுத்து உட்கார வச்சிருக்காவ, நீ கண்டுக்க மாட்டேக்காவல. இங்க பாத்தியல எங்களை, நாங்க சோபால உட்கார்ந்திருக்கோம். ம் சரிங்கடா. இங்க யார தேடுவிய? வீட்டை சுத்தி பார்க்கலாமா? வாங்க.
இல்ல, என்னால பொண்ணு பார்க்க போக முடியாது.
தரணி, சீக்கிரம் கிளம்பு. ஆனா மூணு பேர் தேவைப்பட்டவ, மூணு பேர் வந்தாச்சு. சீக்கிரம் கிளம்பு, போயிட்டு வந்துடலாம் ஒரு எட்டு.
சரி சரி, நீ போ, நான் வரேன்.
உனக்கு என்ன ஆச்சுடி?
ஒண்ணு இல்ல, நீ போ.
சீக்கிரமா சொல்லிட்டேன், நேரம் ஆகிட்டே இருக்குது. ஆனா எல்லாரும் எடுத்து வச்சு கிளம்பியாச்சு, நீனு வா. அந்த வேஸ்ட் எடுத்து போட்டுட்டு வா.
ம் சரி போங்க, வாரேன்.
இல்ல நீ தானே பதினஞ்சு நாளுக்குள்ள எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு சொன்ன. நீ எப்படி இருந்தனா எப்படி இருக்கும்?
சரி போங்கன்னு சொன்னோம்ல. அம்மா என்னம்மா?
என்னையா இப்பதான் டுட்டி போட்டார்ல?
ஆமாம்மா, என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
அம்மா, நம்ம சில்வன் ரெண்டு பேரும் கிரிக்கெட் சுத்திட்டு இருக்கானுல.
பாத்தியானுல சும்மா ஊரை சுத்தி பார்க்கணுவ, அதான்
தரன் வீட்டு பக்கத்துல பார்த்தேன்.
அங்க நிக்கானுல.
கூட ஆதிராவும் நின்னாமா. முதல்ல எங்களை மாமான்னு கூப்பிட்டாமா.
அப்படியா? அப்பா நான் நினைக்கிறது சரிதான். தரன் வீட்டு பக்கமா அவனுக்கு தான் இன்னைக்கு ஏதோ பொண்ணு பாக்குறாவல.
தெரியல, தரன் எதுவும் என்கிட்ட போன் பண்ணி சொல்லலையே. இந்த நம்ம ரெண்டு சில்வன் போயிருக்கானுல்ல, வரும்போது எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. போயிருப்பானுவ, அவன் வீட்டு பக்கத்துல தான் நின்னான், உள்ள போறான்னு போயிருப்பானுவ.
அவன் அப்பனுக்கு ஒரு போனை போட்டு இவனை ரெண்டு அங்கே நிக்கானு கேளு.
ஆ கேக்குறேம்மா. ஆ ஹலோ, ஆ சித்தப்பா. அப்படியா? சரி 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 சித்தப்பா. ஆ நான் நைட் வந்து கூட்டு வந்துக்கிறேன். ஆ சரி சரி சரி. ஆ ஆமா, அவ தரனுக்கு நம்ம ஊர்ல அத்தை பொண்ணு இருந்துல, அதை பேசி முடிக்க போறாங்களாம், பூ வைக்க போறாங்களாம். அதே ரெட்டு லக்கமா போக கூடாதான், ஒத்த லக்கமா போன மாதிரி மூணு பேரையும் பிடிச்சி வச்சிருக்காங்களாம். ஆதிரா, மதனு, இவன் கிஷோரனு. நைட்டு ஒன்பது மணி ஆகும் நினைக்க.
ஆ சரி சரி.
ஏமா நீங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன, அதான் காதம்பரி இன்னைக்குள்ள ஏதாவது ஒரு முடிவு சொல்லலைன்னா என்ன உசுரோட பார்க்க முடியாதுன்னு மிரட்டுறாடா.
என்னம்மா சொல்றீங்க?
அவ சொல்றதை செய்யறவா. தான் தோத்துட்டோன்னு தெரிஞ்சதே எதையும் செய்வா. அதுக்காகவே நான் பல முறை அவகிட்ட தோத்து போயிருக்கேன். ஒரு தாயா தோத்து போயிருக்கேன், பிள்ளைக்காக தோத்து போனேன். ஆனா அப்ப அந்த பாதிப்பு என்னோட முடிஞ்சது. ஆனா இப்ப இன்னொரு பொண்ணு இருக்காளடா, அந்த தேன்மொழிக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இவனை நம்பி இந்த வீட்டுக்குள்ள வந்தவ நான் இப்ப என்ன பண்ணணும்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா.
என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க?
சரி, தேன்மொழியும் கிஷோரையும் கண்காணாத இடத்துக்கு அனுப்பி வச்சலான்னு பார்த்தா இவன் என்கிட்ட மிரட்டுறாடா. நான் உசுரோட இருக்கணுமா வேண்டாமான்னு மிரட்டுறா. எனக்கு என்ன பண்ணுனே தெரிய மாட்டேங்குதுடா. என்ன யோசிக்கனே எனக்கு புரிய மாட்டேங்குது.
என்னம்மா இப்படி ஒரு சூழ்நிலையா?
ம் இப்போ நான் நம்பி இருக்கிறது ஆதிராவை மட்டும்தான். ஆதிரா சொல்ல போற வார்த்தையில தான் நான் வாழணுமா சாகணுமானே இருக்குது. நான் மட்டும் இல்ல, அந்த தேன்மொழி வாழ்க்கையும் தான். ஆதிரா சொல்ல போற அந்த ஒத்த வார்த்தையில தாண்டா எல்லாமே அடங்கி இருக்குது. அதான் அவளுக்காக காத்துட்டு இருக்கேன்.
அவ வாயால கிசர் மாமா எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டான்னா எல்லாம் முடிஞ்சுது. ஆனா அவ சொல்லுவாளா?
அம்மா, ஆதிரா மட்டும் எனக்கு கிஷோர் வேண்டாம்னு சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடலாமா?
எல்லாம் முடிஞ்சிரும்டா. ஏன்னா மகளை மீறி எதுவும் அவ பண்ண மாட்டா. ஆதிரா மட்டும் எனக்கு கிசர் மாமா வேண்டான்னு ஒத்த வார்த்தை சொன்னா போதும்டா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்.
ஆனா அவ கிஷோர கல்யாணம் பண்ணதானே வந்திருக்கா.
ஆனா அவ கிசரை நிறைய வாட்டி கண்ணால பாத்திருக்கா. அவ தான் தன் மாமான்னு அவளுக்கு தெரியாது. ஆனா அவன் மேல அவளுக்கு எந்த காதல் வந்த மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு கிசரை பிடிக்கல. அது அவன் யாருன்னு தெரியாம இருக்கனால பிடிக்காம இருக்குதா, இல்ல பார்த்து இவன் தான் கிசர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பிடிச்சிருமா? அதான் பயமா இருக்குது.
சரிம்மா, இந்த பிரச்சனை எங்கிட்ட விடுங்க, நாங்க பாத்துக்கிட்டோம். ஏமா, ஆதிராக்கு வேற இடத்துல எங்கேயாவது பார்த்தா?
ஆதிரா சம்மதிக்கணும், அதுக்கு அவ அம்மா சம்மதிக்கணுமாடா.
ஆதிரா சம்மதிச்சா போதுமா?
அவ சம்மதிக்கணுமாடா. யாரு?
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், அதை நாங்க பாத்துக்கிட்டோம்.
என்னடா சொல்றீங்க?